ரொம்பவும் வந்து சுகந்தமான ஒரு பொருள் மட்டும் இல்லை, தெய்வத்துக்கு மிகவும் பிடித்தமான, அதே நேரம் வந்து பார்த்தீங்கன்னா பல நன்மைகளை தரக்கூடிய அற்புதமான ஒரு பொருள். அந்த இடத்துல தனத்தை ஈர்த்து கொடுக்கும், ஜனத்தை ஈர்த்து கொடுக்கும். இதை வந்து பாதுகாக்கிறதோட மட்டும் இல்லாம உங்களுக்கு அந்த செல்வத்தை ஈர்த்து கொடுக்கும். நகை வந்து சேர்ந்துக்கிட்டே இருக்கும். எப்படிப்பட்ட நற்சக்திகளையும் இழுத்து நம்ம வாழ்க்கையை வளப்படுத்தக்கூடிய தன்மை உள்ளது. வணக்கம். வாசனை கொடுக்கக்கூடிய எப்படிப்பட்ட பொருளாக இருந்தாலும் சரி, அந்த பொருட்களுக்கு ஒவ்வொரு தன்மைகள் உண்டு. ஆனா இந்த ஏலக்காய்ன்னக்கூடிய அந்த பொருள் ரொம்பவும் வந்து சுகந்தமான ஒரு பொருள் மட்டும் இல்லை, தெய்வத்துக்கு மிகவும் பிடித்தமான, அதே நேரம் வந்து பார்த்தீங்கன்னா பல நன்மைகளை தரக்கூடிய அற்புதமான ஒரு பொருள். எதையும் ஈர்க்கக்கூடிய தன்மை ஏலக்காய்க்கு உண்டு. குறிப்பாக ஏலக்காயை நம்ம வீடு இருக்குன்னா வீட்டினுடைய நான்கு மூலையில நீங்க சும்மாவே ஒரு துணியில கட்டி அப்படி வச்சுட்டீங்க அப்படின்னாலே அந்த இடத்துல தனத்தை ஈர்த்து கொடுக்கும், ஜனத்தை ஈர்த்து கொடுக்கும். அதாவது ஜனம் பண்ணும்போது மக்கள், அதாவது இப்ப எப்படின்னா நம்ம வீட்டுக்கு வரக்கூடிய ஆட்களையும் சொல்லலாம், கடைக்கு வரக்கூடிய ஆட்களையும் சொல்லலாம், வியாபார ஸ்தலத்துல இருக்கக்கூடிய விஷயங்களையும் சொல்லலாம். இந்த ஏலக்காய் எந்த இடத்துல ஒரு நல்ல ஒரு மரியாதையோட மதிப்போட நம்ம வந்து அதை பயன்படுத்துகிறோமோ அதை பொறுத்து நம்மளுக்கு பல மாற்றங்கள் கிடைக்கும். ஈர்ப்பு சக்தி மிகுந்தது ஏலக்காய். இப்போ பர்ஸில் கூட நீங்க சும்மா ஒரு பத்து ஏலக்காவை பர்ஸில் போட்டு நீங்க எடுத்துட்டு போறீங்க அப்படின்னும் போது உங்களுக்கு தனத்தை ஈர்த்து கொடுக்கும். அந்த பர்ஸில் பார்த்தீங்கன்னா பணமே இல்லைன்னு யாராலையும் சொல்ல முடியாது. எந்தோ ஒரு விதத்துல, அதாவது வந்து லட்சங்கள் இருக்குமான்னா நம்ம உழைப்புக்கேற்ற வருமானத்துக்கேற்ற ஒரு பொருள் விரயமாகாம அதுக்குள்ள பத்திரமாக அந்த நம்மளுடைய அந்த பர்சலையும் பேக்லையும் அது இருக்கும். ரெண்டாவது, நம்ம நகைகள் வைக்கிறோம் இல்லையா, அந்த நகைகள் வைக்கக்கூடிய இடத்துல இந்த ஏலக்காயை போட்டு வச்சிங்க அப்படின்னும் போது அது என்ன பண்ணோம்னா அங்க இருக்கக்கூடிய அந்த நகைகளை வந்து பாதுகாக்கிறதோட மட்டும் இல்லாம உங்களுக்கு அந்த செல்வத்தை ஈர்த்து கொடுக்கும். நகை வந்து சேர்ந்துக்கிட்டே இருக்கும். நீங்க இதை செஞ்சு பாருங்க, உங்களுக்கே அந்த வித்தியாசம் தெரியும். இது சேர்ந்துக்கிட்டே இருக்கும். ஏன் இறைவனுக்கு ஏலக்காய் மாலை வந்து ரொம்ப உகந்தது அப்படின்னா, நற்சக்திகளை பெருக்கக்கூடியதும் நற்சக்திகளை வந்து தன்னிடம் வந்து ஈர்த்து வைத்து கொள்ளக்கூடிய தன்மை ஏலக்காய் மாலைக்கு இருக்கிறதுனால பெருமாளுக்கு இந்த ஏலக்காய் மாலையை சாத்தி, இல்ல குபேரனுக்கு மகாலட்சுமிக்கு ஏலக்காய் மாலையை சாத்தி அந்த மாலையை கொண்டு வந்து நம்ம பூஜை அறையில ஒரு ஆணியில மாட்டி வச்சுட்டோம் அப்படின்னா அந்த வீட்டுல செல்வத்துக்கு குறையே இருக்காது. காரணம் எதனாலன்னா அந்த ஆலயத்தில் இருக்கக்கூடிய வைப்ரேஷன், அதாவது எந்திரம் மூலியமாக அங்க இருக்கக்கூடிய கலசத்தின் மூலியமாக பண்ணக்கூடிய அபிஷேகங்கள், ஆராதனைகள், கொடுக்கக்கூடிய மந்திரத்தினுடைய தன்மைகள் எல்லாத்தையும் இந்த மாலையை அந்த இடத்துல அந்த பெருமாளுக்கோ லக்ஷ்மிக்கோ இல்லை வந்து குபேரனுக்கோ செலுத்தும் போது அந்த தன்மைகளை ஃபுல்லாக இந்த ஏலக்காய் மாலை வந்து ஈர்த்து வச்சுக்கும். அந்த மாலையை திருப்பி அவங்க கையில கேட்டு கொண்டு வந்து நம்ம இல்லத்துல எடுத்து, இப்போ ஒரு பீரோல நம்மளுக்கு நல்ல இடம் இருக்குன்னா பீரோல வச்சிடலாம், இல்லை பூஜை அறையில மாட்டி வச்சிடலாம். இல்லை அப்படின்னா அதை பிரிச்சுட்டு அந்த மாலையை அந்த ஏலக்காயை ஒரு மூட்டையாக கட்டி நம்ம பூஜை அறையில ஒரு பக்கம் கட்டி வச்சிடலாம். இப்படி பண்ணும்போது அந்த இல்லத்துல செல்வத்துக்கு குறை இருக்காது. ஏனென்றால் அந்த ஏலக்காவினுடைய தன்மை எப்படிப்பட்ட நற்சக்திகளையும் இழுத்து நம்ம வாழ்க்கையை வளப்படுத்தக்கூடிய தன்மை உள்ளது. அதனால தான் அந்த ஏலக்காய் மாலை சிறப்பானதாக தெய்வத்திற்கு வந்து அணிவிக்கும் போது பல தன்மைகளை கொண்டதாக இருக்கிறதுனால தான் அதுக்கு சிறப்பு பெற்றிருக்கு. ஜெய் சாய்ராம்.